அனைவருக்கும் வணக்கம். அறிஞர் அண்ணா என்ற அனைவராலும் அழைக்கப்படும் முன்னாள் முதல்வர் சி.என். அண்ணாதுரை அவர்களின் முப்பெரும் கொள்கையான கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். ஒரு மனுஷன் உயிர் வாழ்றதுக்கு காற்று, நீர், உணவு இந்த மூன்றுமே அவசியம். அதுவே ஒரு மனிதன் மனிதனா வாழ்றதுக்கு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இது மூணுமே ரொம்ப ரொம்ப அவசியம். ஃபர்ஸ்ட் கடமை. இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனுஷனுக்குமே இப்படிதான் வாழணும் அப்படின்ற ஒரு நியதி இருக்குது. தாயாய், தந்தையாய், மகனாய், மகளாய், மன்னனாய், மாணவனாய் எந்த நிலையில இருந்தாலுமே அவரவர் கன்ற ஒரு கடமை இருக்குது. அந்த கடமைகளை நம்ம கரெக்டா செய்யணும். தொழிலாளர் தான் பெற்ற ஊதியத்துக்கு உண்மையா உழைக்கிறது வந்து கடமை. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் பொன் எனும் சொல் அப்படின்ட்டு மகனுக்கான கடமையை திருவள்ளுவர் சொல்றாரு. அதே மாதிரி தந்தை மகன் காற்றும் நன்றியாக உயர்த்து முந்தி இருப்ப செயல் அப்படின்ட்டு தந்தையோட கடமை என்னன்னு சொல்றாரு. மாணவர்களுக்கான கடமை என்னன்றத பள்ளிக்கூடம் பட்டியலிடுகிறது. கடமையிலிருந்து எவன் ஒருத்தன் தவறானோ அவனை இந்த உலகம் மதிக்கிறதே கிடையாது. அதனாலதான் கடமையை செய், உரிமையை பெறு அப்படின்ட்டு எல்லா நாட்டிலையும் முழக்கம் செஞ்சுனே இருக்காங்க. அதனால நம்ம கடமை தவறக்கூடாது. அடுத்தது கண்ணியம். புறங்கூறாதிருத்தல், பிறர் அறியா வண்ணம் அவருக்கு தீங்கு செய்யாதிருத்தல், பிறரை ஏமாற்றி பொருள் ஈட்டல் இவற்றை விடுத்து பிறர் நம் மேல் வைத்திருந்த நம்பிக்கைக்கு உண்மையாக இருத்தல், குடும்பத்திலும் சமுதாயத்திலும் நாட்டிற்காகவும் தன் சுயநலம் விடுத்து நடுநிலைமை காத்தல், இவை அனைத்துமே கண்ணியம் என்பதற்கான விளக்கமாகும். கண்ணியம் தவறாத மனுஷர்கள்ல அதிக பேரை வந்து நம்ம தமிழகம் வந்து அதிக அளவுல கண்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, புறாவுக்காக தன் தசையை அறுத்து கொடுத்த சிபி மன்னன், தப்பான தீர்ப்பை சொல்லிட்டோமே அப்படின்றதுக்காக அவையிலேயே தன்னோட உயிர் நீத்த பாண்டிய மன்னன், பசுவின் கன்றுக்காக தன்னோட ஒரே மகனை வந்து தேர்காலில் இட்டு கொன்ற மனுநீதி சோழன், இப்படி நிறைய பேரை சொல்லினே போகலாம். அதனால இவங்க வந்து கண்ணியம் தவறிட்டோமே அப்படின்றதுக்காக செயற்கரிய செய்து வரலாற்று இடம் பெற்றவர்கள் அவர்கள். அதனால நாமளும் வந்து கண்ணியம் தவறாம இருக்கணும். அடுத்தது கட்டுப்பாடு. கட்டுப்பாடற்ற வீரம் மூடத்தனம், கட்டுப்பாடற்ற வேகம் விபத்தை தரும். கட்டுப்பாடு இல்லாத எந்த ஒரு சமுதாயமும் காட்டு மரமாகும். கட்டுப்பாடற்ற கூட்டம் போராட்ட களமாகும். இதில் என்றுமே வெற்றி கிடைக்காது. கட்டுப்பாடுடன் கூடிய எம்ம மனிதனும் எந்த சமுதாயத்திற்கும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். எனவே நாமும் கடமையுடனும் கண்ணியமுடனும் கட்டுப்பாடுடனும் வாழ்வோம். வாழ்ந்தால் வாழ்க்கை இனிக்கும். நன்றி, வணக்கம்.